அஜீத் விஜய அசிங்கமா பேசினாரு, கேவலமா திட்டினாரு. இவன் தமிழ்நாட்டுல இருக்கிறதே பெரிய சாவக்கேடு, இவனையெல்லாம் அடிச்சு வெளியில துரத்துங்க அப்படின்னு அஜித் சொன்னாப்புல. நீங்க எல்லாம் பாத்திய சார், அது முழுக்க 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 போய் சார். என்ன சொல்ல போனா அஜித் தான் இந்த விஷயத்தை ஆரம்பிச்சாருன்றாங்க. அஜித் இந்த விஷயத்தை ஆரம்பிக்கவே இல்லை, ஆங்கர் இந்த விஷயத்தை கேட்கவே இல்லை, இந்த கரூர் ஸ்டாம்பேடை பத்தி கேட்கவே இல்லை. அவராத்தான் சொன்னார். அவரா என்ன சொன்னார்னா, இப்ப கூட ஒரு ஸ்டாம்படே நடந்துச்சு, அதுக்கு ஒரே ஒரு இண்டிவிஜுவல், அவரை மட்டும் நீ குத்தம் சொல்லக்கூடாது, அவன் மட்டும் இதுக்கு காரணம் கிடையாது. இன்னும் சொல்ல போனா அது ஒரு ஐம்பத்தஞ்சு நிமிஷம் ஒரு வீடியோ. அந்த ஐம்பத்தஞ்சு நிமிஷம் வீடியோல அவர் நிறைய பேசியிருக்காரு மனுஷன். அவருக்கு என்ன நடந்துச்சு, அவர் ஏன் ஒதுங்கி இருக்காரு, அவருக்கு எப்படி ஃபீல் ஆச்சு, எல்லாத்தையும் பேசியிருக்காரு. அவர் ஏன் ஒதுங்கி இருக்காருன்னு அவர் சொன்னார் தெரியுமா? அவரு ஒரு கூட்டத்தை கெடுத்துருவாருன்றதுக்காக இல்லை, அதான் அந்த ஃபேன்ஸ் இருக்குல்ல, அந்த ஃபேன்ஸை அவர் கெடுப்பாருன்றதுக்காக இல்லை, அந்த கூட்டம், அந்த ஃபேன்ஸ் கூட்டம் அவரை கெடுத்துரும், இப்படியே போனுச்சுன்னா அதுக்கப்புறம் நம்ம வந்து ரொம்ப மோசமானவனை ஆயிடுவோம்ன்ற ஒரு பயம் அவருக்கு உள்ளுக்குள்ள இருந்திருக்கு. அதனாலதான் அவர் நியாயமா சொல்ல போனா அவர் தான் தலைமறைவா இருக்காரு. இங்கிருந்து ஓடி போயிட்டார் தெரியுமா? இப்ப மனுஷன் துபாயில போய் செட்டில் ஆயிருக்காரு. அவரே ஒரு வார்த்தை அந்த இன்டர்வியூல சொல்லியிருக்காரு, ஒரு இருபது வருஷம் இப்ப நீ என்னை வந்து பயங்கரமா புகழ்ற, பயங்கரமா பேசுற, ரொம்ப மெச்சூரிட்டியா இருக்கேன்னு சொல்ற, பயங்கரமான ஒரு மனுஷனா நான் இருக்கிறேன்னு சொல்ற, இருபது வருஷத்துக்கு முன்னாடி என்ன நீ பார்த்திருந்தீங்கன்னா கழுவி ஊத்திருப்ப, என்னை கெட்ட கெட்ட வார்த்தையில நீ திட்டிருப்ப. இருபது வருஷத்துக்கு முன்னாடி இருந்த அஜித் இப்ப இருக்கிற அஜித் கிடையாது. எல்லாருக்கும் இதே மாதிரி ஃபீல் ஆகுமான்னு கேட்டீங்கன்னா வராது. ஆரம்பத்துல இருந்து அஜித் ஒரு ரேசர் சார், நல்லா தெரிஞ்சாங்க. விஜய் ஆரம்பத்துல இருந்து இப்ப வரைக்கும் ஒரு நடிகர் தான். இப்ப வரைக்கும் நான் சொல்றது, இப்ப வரைக்கும் அவரு ஒரு நடிகர் தான். அவர் வந்து ஒரு பொலிட்டீஷியனா வந்து இப்பெல்லாம் இன்னும் அதெல்லாம் மாற மாறதுக்கு வாய்ப்பு இருக்கானு தெரியல. ஆனா இது வரைக்கும் அவர் மாறவே கிடையாது. முதல்ல அவர் விஜயை குறை சொல்லவே கிடையாது. அவர் யார் யார் தெரியுமா எடுத்து அடிச்சாப்புல. உண்மையிலேயே அவரோட மெச்சூரிட்டி எந்த அளவுக்கு இருக்குன்றதை பார்த்துங்க. இந்த பைத்தியக்காரங்க சில பேர் இருக்காங்க இல்ல, சில பேர் இல்லை பல பேர் இருக்காங்க இல்ல, அவங்கள தான் பேசினாரு. கூடவே சேர்ந்து சில பொணந்து நீங்க இருக்குல்ல மீடியாக்கள், அதையும் சேர்த்து சேர்த்தாப்புல பேசினார். அவருக்கு நடந்த இன்சிடென்ட்டே அவர் சொல்லியிருக்காப்புல என்னன்ட்டு, இந்த எலெக்ஷன் ஓட்டு ஓட்டு போற போறப்ப ஒருத்தன் பூத்துக்கிட்ட வச்சு போட்டோ எடுக்க பார்த்துருக்கேன். அவர் அந்த போட்டோவை அந்த போனை பிடிக்கிட்டாப்புல. அந்த போனோவை பிடிக்கினதுக்கு பார்த்தியா அஜித் எவ்வளவு திமிரு பிடிச்சவன், எவ்வளவு மண்டகணம் பிடிச்சவன், எவ்வளவு த தலைகணம் பிடிச்சவன். இதை நான் சொல்லலை, அஜித் அப்படிப்பட்ட ஆளுன்னு அன்னைக்கு மீடியா அதை பார்த்து சொல்லியிருக்கு. ஆனா அவர் ஏன் எடுத்தாரு, ஏன் புடுங்கினாருன்னு அவர் சொல்றாரு. ஒரு தடவை கேமரா அந்த பக்கம் திருப்பி நான் என்ன தெரிஞ்சிருக்கேன், போனை யூஸ் பண்ணாத, இந்த இடத்துல போனு ப்ராஹிப்டன்னு அதுல போட்டிருக்கு. அதை நான் வந்து அவங்க புடுங்கி அதை சொன்னதுக்கு புடுங்கினதை மட்டும் எடுத்து போட்டாங்க சார், சொன்னதை விட்டாங்க சார்ன்றார்.
அந்த இதுதான் ரியாலிட்டி, இதுதான். அதான் அவங்களுக்கு தேவை ஒரு கண்டென்ட். அதே மாதிரி ஏன்டா ஃபர்ஸ்ட் டே ஃபர்ஸ்ட் ஷோவை அப்படி கொண்டாடுறீங்க? இவன் பெருசு அவன் பெருசு, நான் காசு வாங்குறேன், நான் உழைக்கிறேன், நான் சம்பாதிக்கிறேன், என்னை நீ நல்லா வச்சிருக்க, என்னை நீ என்டர்டை நான் உன்னை என்டர்டைன்மெண்ட் பண்றதுக்காக வந்திருக்கேன், என்டர்டைன்மெண்ட்டா பார்த்துட்டு அப்படியே போய் தொலைடா. சவுட்டு மேலே அடிச்சிருக்காப்புல. ஏன் அவர்கிட்ட ரோட்லயே எனக்கு பல தடவை சம்பவங்கள் நடந்திருக்கு. அவர் கையில பிளேடெல்லாம் வச்சு அறுத்துருக்காங்க. நான் சொல்றாப்புலையே, கையில பிளேடை திருப்பி வச்சு அப்படியே சட்டக்கு சடக்கு அறுத்து கை கொடுக்குறப்ப. அதனால தான் அவர் இது வரைக்கும் எவன் வெளியில கூட்டத்துக்கு வந்தா கையை காட்டுறதோட சரி, கொடுக்குறதெல்லாம் கிடையாது போல. அதே மாதிரி டிரைவ் பண்றப்ப காருக்கு போறப்ப அவர் வீல்லையும் இப்ப எப்படி அந்த கரூருக்கு வர்ற வழியில பஸ்ல விழுந்தாங்க, அதே மாதிரி அவர் கார்ல விழுந்திருக்காங்க. அவர் இடிக்கல, அவர் ஆக்சிடென்ட் பண்ணல, இவங்க போயிட்டு அவர் காலில் போயிட்டு எதிர்த்தாப்புல வண்டியை நிப்பாட்டி போட்டோ எடுக்கணும், அவன் வண்டியை விட மாட்டேன்னு இருக்காங்க. நிறைய பைத்தியம் முத்தி பைத்தியம், செல்ஃப் டிசிப்ளின்றது கிடையாது. அவர் ஒரே ஒரு வார்த்தை தான் கேட்டாரு, சரி ரைட்டு, அதாவது விஜய்ன்னு சொல்லி கேட்கல, இந்த உலகம் எல்லாத்துக்கும் நல்லா இருக்கா, வாழலாமா, ஒரு நிமிஷம் யோசிச்சு பாரு, ஒர்ஸ்ட் ஆயிடுச்சு, இதைத்தான் நம்ம கொண்டு போகணும். இதை கொண்டு போறதுக்கு ஒரு தனி மனுஷனால முடியாது. அதை அழகா எடுத்து சொல்லுங்க, தனி மனுஷனால முடியாது, ஒவ்வொருத்தனும் இங்க திருந்தணும். அவன் அவன் வேலையை அவன் அவனை பார்க்க விடு. ஒரு நடிகன் அவன் வேலையை பார்க்க விடு, ஒரு அரசியல்வாதி அவன் வேலையை பார்க்க விடு, ஒரு அதிகாரி அவன் வேலையை பார்க்க விடு. அவன் வேலை பார்த்ததுக்கு அப்புறம் அந்த வேலையில குறை நொட்டை எல்லாம் சொல்லுங்க. பாலிடிக்ஸ் பேசியிருக்கார் சார் மனுஷன், எவ்வளோ தூரத்துலேருந்து பாலிடிக்ஸை எவ்வளோ அழகா கிட்டத்தட்ட அந்த செஷனு எனக்கு தெரிஞ்சு இந்த இந்த மோ இந்த மோட்டிவேஷனு, அதுக்கப்புறம் இந்த லைஃப் ஸ்டைல்ஸு, இந்த ஒர்க் ஷாப்ஸ், இதெல்லாம் இதெல்லாம் நூறு பார்த்ததுக்கு சமம். அவ்வளோ அழகா தெள்ள தெளிவாக கழுவி கொஞ்சம் கூட பயப்படல. ஏன்டா செலிப்ரிட்டி இன்னமும் அவர் நடிகர் தான், நல்லா தெரிஞ்சவங்க ஒதுங்கி போகல. ஏன்னா அவருக்கு ஸ்பான்சர்ஷிப் கிடைக்கலையா, அவருக்கு ஸ்பான்சர்ஷிப் கிடைக்கலையா, கொடுக்க மாட்டேன்றாங்களா. கொடுக்குறவன் கூட எனக்கு இது நீ பண்ணி தந்தா உனக்கு நான் ஸ்பான்சர் பண்றேன்றானா, அதெல்லாம் வேண்டாம் தானே ஒதுங்கி இருக்குன்றார் அவர். இன்னமும் அந்த ஸ்பான்சர்ஷிப் கிடைக்கல, நடிக்க வேற வர்றாப்புல, ஏகே சிக்ஸ்டி ஃபோர் வேற வருதா, அந்த அப்டேட்டும் கொடுத்துருக்காப்புல. ஜனவரியில் ஒரு அனௌன்ஸ்மெண்ட் வரும், இங்கேருந்து அங்கே, அங்கேருந்து இங்கே மாறி மாறி இங்கே சம்பாதிக்கிறதா அங்கே கொண்டு போய் போடுறதுக்கு. அவர் சொல்றது ஒரு தனி மனுஷனு பின்னாடி தேவையில்லாம தெரியாதிய, அதைத்தான் அவர் சொல்றாரு. அவர் முழுக்க முழுக்க அடிச்சது இந்த அறிவில்லாத ரசிகர்கள் இருக்காங்க இல்லையா, அதாவது நீ ஃபேனா இருக்கிறது தப்பு இல்லை, ஃபேனா மட்டுமே இருக்கிறது தான் தப்பு. அதைத்தான் அவர் அழகா எடுத்து சொல்லியிருக்காப்புல. ஆனா இதை அவங்க இங்க எப்படி ஸ்ப்ரெட் பண்ணிட்டாங்கன்னா, இந்த கூட்டம் சேர்க்கறது, ஆமா ஒரு இந்த புகழ் போதை, அதையும் சொல்லிட்டாரு, இந்த புகழ் போதை மோசமான போதை, அது உன்னை புதை குழியில தள்ளி எந்திரிச்சு வர முடியாது. நான் மீண்டுட்டேன்றார், அவர் மீண்டுட்டாரு, மற்றவங்க எல்லாம் மீளுவாங்களா? அவர் ஒண்ணு இங்க விஜய் மட்டும் பேசல, இந்தியன் ஆக்டர்ஸ் மட்டும் பேசல, ஆல் ஓவர் வேர்ல்டு பூரா. ஒருத்தன் போறானா ஒருத்தன் போறானா அவனை பேசாம போகட்டு வேடிக்கை பார்க்கணும். அதை விட்டுட்டு அவன் பின்னாடியே போறையே போய் திரியக்கூடாது. இந்த ஈசோ கூட்டம் தெரியும்ல, லைட் இருக்க இடத்துல, அதே மாதிரி தெரியக்கூடாது. அப்படி விட்டுட்டேன்னா அதுக்கப்புறம் அவனும் சாதாரணமான ஒரு ஆளா போயிடுவான். இவங்க தான் அவனை போட்டு பெருசா, இவங்களுக்கு பயந்துக்கிட்டு தான் சார் அவங்க பெரிய பெரிய வெளியிலே வர மாட்டேன்றாங்க.
பக்கத்துல ஒரு ச அது நம்மளாம் சொல்லுவோம், அவனும் சாதாரண மனுஷன் தான், அவனும் சாதாரண மனுஷன் தான், அவனும் சாதாரண மனுஷனா இருக்கத்தான் ஆசைப்படுறான். ஆனா எங்க இருக்க விடுறாங்க? இதெல்லாம் பெரிய பிரச்சனையா இருந்திருக்கு. ஆனா அதை பேசுறவங்க அதையெல்லாம் பேசாம இந்த ஒரு பாட்டை மட்டும் எடுத்துக்கிட்டாங்க, கூட்டம் சேர்த்து. அதுல எல்லாம் நம்ம குளிர் காயக்கூடாது சொன்னாப்புலதான். ஆனா அரசியல்னு வந்து கூட்டம் சேர்க்காம எப்படி அரசியல் பண்றது? ஒரு நடிகனா இருக்கிறப்ப அந்த விஷயம்லாம் ஓகே. வெளியில வந்ததே கிடையாது. அவரையும் தேவையில்லாம கரூருக்கு வந்து பிரச்சாரம் பண்ண போறாரு கட்சி ஆரம்பிச்சதுக்கு அப்புறம் தான். வேற வழி இல்லை, கூட்டம் கூட்டி தான் ஆகணும். அவருக்குன்னு வர்றப்ப சில விஷயங்கள், பட் அவருக்குமே ஒரு ரெஸ்பான்சிபிள் வேணும் அஸ் அ இண்டிவிஜுவலா. அது மட்டும் இல்லாமல் ஒரு லீடரா ஒரு ரெஸ்பான்சிபிள் வேணும்ல. அந்த இடத்துல வந்து அஜித் அதை மட்டும் சொல்ல விட்டுட்டாப்புல, ஒரு லீடரா ஒரு ரெஸ்பான்சிபிள் இருக்கணும், நமக்குன்னு சில பொறுப்புகள் இருக்கு, நம்ம வந்து அதை நமக்கு நமக்காக எல்லாம் வந்து மேலே விழுகிறாங்க அப்படின்றதுனால நாம் அவங்க மேலே ஏறி உட்காந்து ஆடக்கூடாது அப்படிலாம் சொல்லியிருந்துருக்கலாம். பட் அதெல்லாம் சொல்லலை. ரொம்ப டீசெண்டான இன்டர்வியூ. முடிஞ்சால் அந்த இன்டர்வியூ நல்லா பாருங்க. நன்றி.